بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ربي زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فقد قال الله تعالى في القرآن العليم: بسم الله الرحمن الرحيم. ولا تهينوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. கண்ணியத்திற்கும் அன்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்மணியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் மீதும் அவர்களுடைய அடியொற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சகாபாக்கள், சகாபிய பெண்மணிகள் அனைவர் மீதும், இன்னும் இந்த ஜும்மாவுடைய கடமையை, இந்த தொழுகையை நபி வழியில் மாத்திரமே நிறைவேற்றுவோம் என்ற உறுதியில், என்ற ஆசையில் இந்த இடத்தில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் வல்ல அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் மற்றா பெருங்கருணையும் பாவ மன்னிப்பு என்று பெரும் பேரும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த ஜும்மா உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய ஜும்மாவுடைய தலைப்பாக நாம் தேர்வு செய்திருக்கக்கூடிய விஷயம் அமல்களை அழகுறச் செய்வோம்.
இபாதத்துகளை, நம்முடைய காரியங்களை ஒழுங்குபடுத்தி அழகுறச் செய்வோம் என்ற தலைப்பு இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக நாம் விளங்கியிருக்கிறோம். என்ன விளங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு வியாபாரி அவர் தன்னுடைய வியாபாரத்தை புரிந்து அறிந்து அல்லது கேட்டு தெளிவடைந்து அதை திருத்தமாக தெளிவாக அழகுற செய்தார்னாக்க அதில் உள்ள பிரயோஜனத்தை நாம் அடைய முடியும். அல்லது ஒரு டாக்டரு அல்லது ஒரு இன்ஜினியரு அல்லது ஒரு தொழிலாளி தான் சம்பந்தப்பட்ட தான் உழைக்கக்கூடிய அந்த தொழிலில், அந்த வியாபாரத்தில், அந்த உத்தியோகத்தில் அழகுற செய்தார்னா அதற்குள்ள பிரதிபலன்கள் முழுமையாக அல்லது அதிகப்படியாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த யதார்த்தத்தை நீங்களும் நாமளும் உணர்ந்தவங்களாக தான் இருக்கிறோம். அதே நேரத்தில் அமல்களை அழகுற செய்கிறது, இதனால் என்ன பிரயோஜனம் ஏற்படும் என்ற விஷயத்தையும் நாம் உள்வாங்க வேண்டியவர்களாக, நாம் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். குரானில் சில இடங்களில் சில ஆயத்துகள், சில வசனங்கள் சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக, முத்தாய்ப்பாக சொல்லப்பட்டிருக்கும். ரெண்டு ஒரு வார்த்தைகளில் அந்த விஷயங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கும். வேறு சில இடங்களில் சுருக்கமாக சொன்ன இந்த வார்த்தைகளுக்கு, இந்த வசனங்களுக்கு அர்த்தப்படுத்தக்கூடிய வகையில் அதிகமான விளக்கங்களுடன், அதிகமான வார்த்தைகளுடன் சில இடங்களில் அது பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கும். ஒரு சில வசனங்கள் ஹராமை விலக்கி ஹலாலை வலியுறுத்தி இருக்கும். சில வசனங்கள் வரலாற்றை விரிவாக சொல்லிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் நம்ம குரானை எடுத்து அர்த்தத்தோடு படிக்கும்போது இலகுவாக இதை புரிஞ்சுக்க முடியும். எப்படி அந்த குரானுடைய நடை இருக்குது, எப்படி நமக்கு அருளப்பட்டிருக்கு, எப்படி நமக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு என்ற விஷயத்தை நாம் எளிமையாக புரிய முடியும் அர்த்தத்தோடு படிக்கிறப்ப. இப்போ குரானில் ஒரு வசனம் வருது, ஒதக்கர் ஃப இன்ன திக்ர தன்ஃபவுல் மூமினின். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அறிவுரை கூறுவீராக. வதக்கிரு இன்ன திக்ர வ தன்ஃபவுல் மூமினின், நீங்கள் அறிவுரை கூறுவீராக. அறிவுரை யாருக்கு பயனளிக்கும் என்று சொன்னால், யார் மூமின்களோ அவர்களுக்கு அறிவுரை பயனளிக்கும். வதக்கிர் இன்ன திக்ர ஃப தன்ஃபவுல் மூமினின், நீங்கள் அறிவுரை கூறுவீராக. அறிவுரை யாருக்கு பயனளிக்கும் சொன்னால், யார் மூமின்களாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அறிவுரை பயன் தரும். நம்ம ஏற்கனவே சொன்ன 3வது அத்தியாயம் 139வது வசனம், அது என்னங்க?
ஒலா தஹீனு ஒலா தகுசனு அன்துமுல் அகலவுன இன்குன்தும் மூமினீன். மூமின்களை பார்த்து அல்லாஹ் வந்து ஒரு நன்மாராயம் சொல்கிறான், ஒரு கேரண்டி கொடுக்குறான், அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறான். அங்கே வந்து எந்த சந்தேகத்துக்கும் இடம் வைக்கலை. வலா தஹீனு, நீங்கள் வந்து பயப்படாதீங்க, மனம் சஞ்சலம் அடையாதீங்க. இப்போ தகுசனு கவலைப்படாதீர்கள், நீங்கள் தான் வெற்றியாளர்கள். எப்போ வெற்றியாளர்களுங்க? நீங்கள் எப்போ மூமீன்களாக இருக்கிறீங்களோ அப்போ வெற்றியாளர்கள். ஒரு அடையாளம் வேணும்ல. கருப்பு சட்டை போட்டிருக்காரா ஒரு மூமீன், இல்லை வெள்ளை சட்டை போட்டிருக்காரா ஒரு மூமீன், இல்லை ஆள் வெள்ளையாக அழகாக இருக்கிறாரா ஒரு மூமீன், இப்படி அடையாளம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த குவாலிட்டி, மூமின்களுடைய குவாலிட்டி, மூமின்களுடைய அந்த தகுதி, மூமின்களுடைய அடையாளமாக பல விஷயங்கள் வந்து குரானில் வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கு, பல இடங்களில் வலியுறுத்தப்பட்டிருக்கு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னங்க, உங்களுக்கு அறிவுரை கூறப்பட்டால் அது வந்து பயனளிக்கும். யாருக்கு பயனளிக்கும்னா மூமின்களுக்கு பயனளிக்கும். இப்போ நம்ம ஒரு அறிவுரை கேட்குறோம், ஒரு ஜும்மா பயான் கேட்குறோம், ஒரு தர்பியாவில் இருக்கிறோம், அல்லது வந்து ஒரு தெருமுனை பிரச்சாரத்தில் இருக்கிறோம். அங்கே அறிவுரைகள் குரான் ஹதீஸின் அடிப்படையில் அறிவுரைகள் சொல்லப்பட்டால் அது எனக்கு பயனளிக்கணும். பயன் அளித்தால் நான் எப்படி எடுத்துக்கணும்னு சொன்னாக்க, நான் மூமின்களுடைய ஒரு தன்மை, ஒரு சிஃபாத்து, ஒரு பண்பு, ஒரு தகுதி என்று இருக்குது என்பதாக நாம் விளங்கணும். மூமின்கள் வந்து பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நீங்கள் தான் வெற்றியாளர்கள். யார் வெற்றியாளர்கள்னாக்க யார் மூமின்களாக இருக்கிறார்களோ அவங்க வெற்றியாளர்கள். இதெல்லாம் ஓகே தான். சில தன்மைகள் வரணும்ல. அறிவுரை கூறப்பட்டால் அதை கைப்பற்றி அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்து, இப்போ ஜும்மா பயான் சொல்கிறோம், ஜும்மா பயான் கேட்குறோம், அது சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, கேட்குறவங்களா இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க, இல்லை அடுத்த வரிசையில் இருக்கவங்க சொல்கிறாங்க, இப்படியா எடுத்துக்கிறது? அப்படி இல்லை. எனக்கு சொல்லப்படுது, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேனாக்க எனக்கு தான் இந்த அறிவுரை சொல்லப்பட்டு கொண்டு இருக்கு என்று எடுத்து யார் அறிவுரையின் வழியாக பயன்பெறாரோ அவர் மூமின். இப்போ ஜும்மாவுடைய பயானை பற்றி சொல்கிறோம், இல்லை ஜும்மாவுடைய அந்த தொழுகையை பற்றியோ ஜும்மாவுடைய அந்த நிகழ்வை பற்றியோ சொல்கிறோம். என்ன சொல்லப்பட்டிருக்குங்க? யார் ஒருவர் தலைக்கு குளிச்சு, இதில் 2-3 வந்து நிபந்தனைகள் வருது. கடைசியில் பிரயோஜனம் என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு வருடம் நோன்பு நோற்று ஒரு வருடம் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கும். இது எவ்வளோ பெரிய நன்மை யாருக்கு கிடைக்கும்னு சொன்னால், யார் தலைக்கு குளித்து ஆரம்ப நேரத்திலேயே புறப்பட்டு பள்ளிக்கு வந்து இமாமுக்கு நெருக்கமாக இருந்து ஜும்மாவுடைய உரையை செவிதாழ்த்தி கேட்டு ஜும்மாவை வீணாக்காமல் இருக்கிறாரோ அவருக்கு என்ன கிடைக்குங்க? அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் இவ்வளோ பெரிய நன்மை கிடைக்கும்.
அறிவுரை சொல்கிறோம், நம்ம எப்படி எடுத்துக்கணும்? இந்த அறிவுரை நமக்கு பயன் தருதான்னு எடுத்துக்கணும். பல ஜும்மாக்களில் பல தாயிக்கள் பல செய்திகளை சொல்லத்தான் செய்கிறாங்க. ஜும்மாவுடைய நன்மைகள், ஜும்மாவுடைய ஒழுங்குகள் பற்றி பல விஷயங்கள் சொல்லத்தான் செய்கிறாங்க. அது எனக்கு பயன் தருதா? பயன் தந்தால் நான் வந்து அந்த அடையாளத்தில் இருக்கேன். எந்த அடையாளத்தில் இருக்கேங்க? மூமினுடைய அடையாளத்தில் இருக்கேன், மூமினுடைய பண்புகளில் இருக்கிறேன். யாருக்கோ சொல்கிறாங்க அப்படி இல்லை, எனக்கு தான் சொல்லப்படுது என்ற விஷயத்தை நம்ம முதல்ல உள்வாங்கணும். ஒரு செய்தியில் எப்படி வருது, எப்படி வருதுங்க? இரண்டு மலக்குமார்கள் நிற்கிறாங்க. ஜும்மா வரக்கூடியவங்களுடைய பட்டியலை வந்து வரக்கூடியவங்களுடைய வருகையை வந்து பட்டியலிடுறாங்க. ஒரு நேரத்தில் அந்த பட்டியலை வந்து அவங்க என்ன செஞ்சுறாங்க, மூடி வச்சுட்டு அவங்களும் ஜும்மா உரையை கேட்கறதுக்கு உள்ளே வந்துடுறாங்க. எப்போ ஜும்மாவுக்காக மெம்பரில் வந்து கத்தீபு அல்லது இமாம் ஏறி ஜும்மா உரையை ஆரம்பிக்கிறாரோ அது வரையிலும் தான் ஜும்மாவுடைய டைம். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து கடமையை நிறைவேற்றுறீங்க, அது தனி விஷயம். ஆனால் என்னங்க, அதோடு அந்த அந்த ஜும்மாவுடைய வருகையாளருடைய பட்டியல் மூடப்படுது. யார் முன்னாடி வர்றாரோ அவருக்கு வந்து ஒரு ஒட்டகத்தை அறுத்து, முதல் முதல்ல வர்றவருக்கு ஒரு ஒட்டகத்தை அறுத்து குர்பானி கொடுத்த நன்மை. அடுத்து வந்து ஒரு மாடு, ஒரு ஆடு, இப்படி வரிசை கிரமப்படுத்தப்படுது. ஏற்கனவே சொன்ன செய்தியில் யார் ஜும்மாவை வீணாக்காமல் இருக்கிறாருன்னு ஒருத்தர் பாருங்க. ஜும்மாவை வீணாக்க, நம்ம தொழுகை வந்துட்டோம், தொழுகை வந்துட்டு எப்படிங்க வந்து ஒருத்தர் ஜும்மாவை வீணாக்குவார்? நான் தான் தொழுகை வந்துட்டேனே, ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, நீங்கள் பேசாதீங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் ஜும்மாவை வீணாக்கிட்டீங்க. உங்கள் ஜும்மாவை வீணாக்கிட்டீங்க, அவர் ஜும்மாவை வீணாக்கிட்டீங்க. ஜும்மாவுக்கு வந்துட்டோம், கை கால் குளித்து உடை மாற்றி அழகான முறையில் வந்து இப்போ பள்ளியில் உட்காந்துருக்குறோம். ஜும்மா உரை நடந்துக்கிட்டு இருக்கப்ப பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட நீ பேசாத என்று சொன்னால், நம்ம பேசுகிறத பற்றி அங்கே சொல்லலை, நீ பேசாதேன்னு சொன்னாலும் கூட என்னுடைய ஜும்மா வீணாக போயிடும். அங்கே ஒரு எட்டுக்கு வந்து ஒரு வருடம் நன்மை, ஒரு வருடம் வந்து நோம்பு நோட்டுற, ஒரு வருடம் வந்து நின்று வணங்கிய நன்மை எப்போ கிடைக்கும்னா ஜும்மாவை வீணாக்காமல் இருக்கணும். வந்து உட்கார்ந்ததுக்கு பிறகு ஜும்மாவை வீணாக்கணும்னாக்கா இந்த ஒழுங்குகள் வந்து நாம் வந்து கடைப்பிடிக்கணும். இதை சொல்லக்கூடிய இந்த அறிவுரைகள் எனக்கு பயன் தருதான்னு பார்க்கணும். அடுத்து வரக்கூடிய ஜும்மாக்களில் எனக்கு அது பயன் தருதா, நான் அதன்படி என்னுடைய வாழ்க்கையை மாற்றியிருக்கேனா, அதற்கான முயற்சியும் அதற்கான ஆர்வமும் என்கிட்ட இருந்ததா என்ற விஷயத்தை நாம் வந்து அப்போ நாம் என்னங்க, ஆமாம் எனக்கு ஒரு தகுதி இருக்குது, எனக்கு ஒரு அடையாளம் இருக்குது, இந்த பண்புகளில் ஒரு பண்பு எனக்கு அறிவுரையை கேட்டு திருந்தக்கூடிய ஒரு பண்பு என்கிட்ட இருக்குது என்ற விஷயத்தில் நாம் திருப்திப்பட்டுக்கலாம். அடுத்து தலைப்பு வந்து அமல்களை அழகுறச் செய்வோன்னு வருது. அமல்களை அழகுறச் செய்வோம்னா குறிப்பிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு அமல் என்னங்க, தொழுகையை நம்ம எடுத்துக்கலாம். தொழுகை எடுத்துக்கனாக்கா நமக்கு நல்லா தெரியும், தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட ஒரு மூமினுக்கு நேரம் குறிக்கப்பட்ட நீங்காத கடமை. ஒரு நம்பிக்கையாளருக்கு தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட நீங்காத கடமை. அடுத்து தொழுகையை பற்றி இப்படி வருது, செய்திகள் வருது. எப்படி வருதுங்க? யுனாஜி ரப்பஹு, ஒரு மனிதன் தொழுகையில் இருந்தானா அவர் வந்து அல்லாஹுவோடு தொடர்பில் இருக்கிறார், அல்லாஹுவோடு உரையாடி கொண்டிருக்கிறார். யுனாஜி ரப்பகுன்னா என்னங்க? ஒரு மனிதன் தொழுகையில் இருந்தார்னா அவர் அல்லாஹுவோடு தொடர்பில் இருக்கிறார், அல்லாஹுவோடு உரையாடி கொண்டிருக்கிறார். இப்போ நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ஒரு சிஎம்ஐ சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு கோரிக்கையோ அல்லது ஒரு தேவையோ ஏதோ ஒரு இதில் வந்து சிஎம்ஐ சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. எப்படிங்க போவோம்? அவரோட உரையாடுறதுக்குள்ளே ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இப்படி தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. எப்படி போவோம்? அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்குன்னு ஒரு கண்ணியமான ஆடை இருக்கிறதுல நல்லது, அல்லது புதுசாக கூட வாங்கி போட்டு போவோம். ஒரு செருப்பு முதல் கொண்டு பார்த்து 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 செஞ்சுட்டு பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து போட்டு போவோம். போய் அவர்கிட்ட உரையாடக்கூடிய அந்த கிடைக்கக்கூடிய அந்த அப்பாயின்மெண்ட்டை ஒரே ஒரு செகண்டு கூட நம்ம என்ன பண்ண மாட்டோம், வீணடிக்க விரும்ப மாட்டோம். தொழுகையில் அப்படி தான் இருக்குதா? அனைத்து உலகையும் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து வரக்கூடிய அந்த ரப்புக்கு முன்னாடி நிற்கிறோம். தொழுகையின் வழியாக அவர்கிட்ட வந்து நாம் அவன்கிட்ட வந்து நாம் வந்து உரையாடுறோம், தொடர்பில் இருக்கிறோம். அப்படிங்கிறப்ப அங்கே இருக்கக்கூடியவற்றில் ஒரு 10ல் ஒரு பங்கு, 100ல் ஒரு பங்கு அந்த ஒழுங்கும் அந்த கண்ணியமும் அந்த பயமும் அந்த அச்சமும் அல்லது அந்த ஒழுக்கமும் தொழுகையில் நம்மகிட்ட இருக்கான்னு நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். தொழுகைங்கிறது யுனாஜி ரப்பகுனா அல்லாஹ்வோடு உரையாடி கொண்டிருக்கிறான் அடியான். இன்னொரு இடத்துல இப்படி வருது, தொழுகை மானக்கேடான அருவருக்கத்தக்க காரியங்களை விட்டும் ஒரு மனிதனை தடுக்கும். தொழுகை அருவருக்கத்தக்க மானக்கேடான காரியங்களை விட்டு ஒரு மனிதனை தடுக்கும். அந்த தன்மை நம்மள்ட்ட இருக்கான்னு பார்க்கணுங்க. தொழுகிறோம், ஆனால் என்ன ஆகுது? தொழுது முடிச்சு போனதுக்கு பிறகு நம்முடைய வியாபாரத்திலையோ நம்முடைய கொடுக்கல் வாங்கலையோ ஒரு அருவருக்கத்தக்க அல்லது வந்து ஒருத்தர் மோசடி பண்ணக்கூடிய ஒரு தன்மை நம்மள்ட்ட வந்துடுது. அப்போ இங்கே என்னங்க, தொழுகை சரியில்லை. தொழுகை சரியாக இருந்தால் அல்லாஹ்வுடைய கேரண்டி இது, அவன் கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதி இது. தொழுகை சரியாக இருந்தால் தொழுகை ஒரு மனிதனை அருவருக்கத்தக்க மானக்கேடான வெட்கக்கேடான காரியங்களை விட்டு தடுக்கும்னு இருக்கு. நம்முடைய தொழுகை அப்படி இருக்கா? அழகுற செய்து கொள்வோங்கிறது ஒரு மேட்ரு, ஒரு சப்ஜெக்டு. ஆனால் குறைஞ்சபட்ச நியாயங்களோட, குறைஞ்சபட்ச வந்து ஒரு ஒழுக்கத்தோட, குறைஞ்சபட்சமாக அல்லாஹ்கிட்ட இருந்து உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நம்முடைய இபாதத்துகள், குறிப்பாக தொழுகை இருக்கா என்ற விஷயத்தை நம்ம வந்து எடை போட்டு பார்க்கணும். இப்படி யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு 12 ரக்காயத்தை தனி தொழுகைகள் இருக்குது மொத்தத்தில். அதை வந்து ஒருத்தர் வந்து வளமையாக தொழுதுட்டு வந்தார்னாக்கா நாளைக்கு சொர்க்கத்தில் அவருக்கு வந்து அல்லாஹ் ஒரு மாளிகையை கட்டித் தருகிறான் அப்படி வருது.
அந்த பரிசை, அந்த வந்து ஒரு இந்த ஒரு ஒரு நியமத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் என்னுடைய தொழுகை இருக்கா? 12 ரக்காயத்து சரி, ஒரு ரெண்டே ரெண்டு ரக்காய் தொழுகை, என்னுடைய தொழுகையை சரி பண்ணிக்கிறதுக்காக நான் நின்று தொழுகிறேனா? ஒரு பயிற்சியாக என்னுடைய தொழுகையை வந்து நான் சரி பண்ணிக்கணுங்க, இந்த தொழுகையை சரி பண்ணிக்கிறதுக்காக நான் நின்று தொழுகிறேன் என்ற அளவில் நம்முடைய தொழுகையை நம்ம சரி பண்ணியிருக்கோமா? அழகுற செய்கிறதுனா எப்படிங்க? எல்லா காரியத்தையும் அழகுற செய்யணும்னு ஆசைப்படுறோம்ல. நம்முடைய தொழிலை, வியாபாரத்தை, குடுக்கல் வாங்கலை நம்ம அழகுற செய்யணும். அதில் அதிகமான பிரதிபலன்கள், அதிகமான லாபங்கள் நம்ம வந்து கிடைக்கணும். முயற்சி பண்ணுறோம், படிக்கிறோம், பயிற்சி எடுக்கிறோம். தொழுகையை அழகுற செய்வதற்காக நம்ம என்றைக்காவது ஒரு நாள், இதில் பல பேர் அந்த மாதிரி இருக்கலாம், அந்த தன்மைகள் இருக்கலாம், நம்ம மறுக்கலை. ஆனால் ஒவ்வொருத்தர்ட்டையும் இந்த தன்மை வரணும்ல. ஒரு 2 ரக்காயத்து ஒரு நாளைக்கு 12 ரக்காயத்து சொல்லப்பட்டிருக்கு. பழக்கத்தில் ஒரு 2 2 ரக்காயத்தான் கூட்டிகிட்டு போகிறது. அந்த மாதிரி தொழுகையை அல்லாஹ்விட்டிருந்து உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய தொழுகை இருக்காங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அடுத்து அமல்களை அழகுற செய்வோங்கிறது அந்த அடிப்படையில் எது அமல் அப்படின்னா அதையும் நம்ம விளங்கணும். எல்லாத்தையும் நம்ம அமல்னு எடுத்துக்க முடியாது. இப்போ மௌலுது இருக்குது, கத்தம்பாத்தியா இருக்குது, இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. இது அமல்களா? எந்த ஒரு அமல், எந்த ஒரு செயல் கட்டளையிடப்படவில்லையோ, நமக்கு வலியுறுத்தப்படவில்லையோ, அது ரத்து செய்யப்படும். நீங்கள் நன்மைன்னு நினச்சி செஞ்சீங்கன்னா அது ரத்து செய்யப்படும் என்பதாக வருது. மன் அமில அமலன், மன் அமில அமலன் லைச அலைஹி, இப்படியே பாருங்க, மன் அமில அமலன் லைச அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். யார் என்னுடைய கட்டளை இல்லாத ஒன்றை செய்கிறாரோ, வலியுறுத்தப்படாத வழிகாட்டப்படாத ஒன்றை செய்கிறாரோ, அவருடைய அந்த அமல் ரத்து செய்யப்படும். அம்ருனா ஃபஹுவ ரத்துன், கட்டளையிடப்படாத ஒன்றை நீங்கள் செஞ்சீங்கன்னா அது ரத்து செய்யப்படும் என்பதாக வருது. அமல் ஓகே, இபாதத்து சரி, அது அந்த அமல் வந்து நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறதா, இது அடிப்படையான விஷயம். இது இல்லாத ஒன்று, இந்த வரையறைக்கு உட்படாத ஒன்று, அதை நீங்கள் எதை நன்மைன்னு நினச்சி செஞ்சீங்கனாலும் சரி, அது என்னங்க ஆயிரும்? அது தீமைங்கிறது ஒரு விஷயம். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குதிரை வந்து குப்புற தள்ளணும் இல்லாமல் குழியும் பறிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. அதை செய்கிறதே தப்பு, அதை நன்மைன்னு நினச்சி செய்கிறது அதை விட பெரிய தப்பு, பெரிய தவறு. எது கட்டளையிடப்படலையோ, எது வழிகாட்டப்படலையோ, அதை அமல்னு நினச்சி நீங்கள் செஞ்சீங்கனாலும் அது பெரிய வந்து வழிகாட்டில் விட்டுரும். அது வந்து நமக்கு அடிப்படையான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டு விஷயம் நம்ம ஞாபகப்படுத்துகிறோம். ரெண்டுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலங்களில் அவங்களுடைய மஜ்லிஸில் அவங்களுடைய சபையில் நடந்தது. ஒன்று எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தொழுக வைக்கிறாங்க, சஹாபாக்கள் தோழர்கள் கூட இருந்து தொழுகிறாங்க. அதில் ஒருத்தரை வந்து இவங்க கவனிக்கிறாங்க. அவருடைய தொழுகை, அவருடைய வந்து அந்த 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 செய்முறை அவங்களுக்கு திருப்தி இல்லை. யாருக்கு? ரசூலுல்லாஹுக்கு அவங்களுக்கு திருப்தி இல்லை. அதில் வந்து தவறுகள் இருக்குது.
இன்னொரு சம்பவம் எப்படி வருதுன்னு கேட்டிங்கனாக்க, அவங்க தொழுதுட்டு ஹரமில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ வந்து ஒரு சஹாபி தொழுகிறார், தனித்து தொழுகிறார். அவருடைய தொழுகையும் செய்முறை சரியில்லை. இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே அழைச்சி ரெண்டு பேர்த்துக்குமே சொல்கிறாங்க. ஒரு சஹாபிகிட்ட சொல்கிறாங்க, யா முனாஃப் வலா துப்சிரு அலா சலாத்தக்க. எப்படி சொல்கிறாங்கங்கிறதையும் கவனிங்க. அறிவுரை சொல்லணும், அறிவுரை எப்படி சொல்லணுங்கிறதையும் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மெல்லாம் எப்படி நினைப்போம், சாதாரணமாக நம்ம என்ன நினைப்போம், நமக்கு முன்னாடி ஒருத்தர் தொழுகிறாரு, அவசர அவசரமாக தொழுகிறாரு, முறைகள் சரியில்லை. இப்போ நம்ம என்ன நினைப்போம், இவ்வளோ காலமாக தொழுகிறாரு இவர், பாய் இவ்வளோ காலமாக வந்து பள்ளிக்கு வந்துட்டு போயிட்டுருக்காரு, தொழுகை சரியில்லையே. அப்படி இல்லை, அழகான முறையில் சொல்கிறார். யார் முனாஃப், அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டு சொல்கிறார். யா முனாஃப்ங்கிறது பேர் இல்லை, குறிப்பு பேர் அது. யா முனாஃப் வலா துப்சிரு சலாத்தக்க, உங்களுடைய தொழுகையை நீங்கள் வந்து அழகுற செய்யக்கூடாதா, உங்கள் தொழுகையை நீங்கள் சரி பண்ணிக்க கூடாதா? அந்த இடத்துல இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க, இர்ஜிகு ஃபசல்லி ஃப இன்னக லா துசல்லி, நீங்கள் தொழவே இல்லை. இன்னொருத்தர் சொல்கிறாங்க, நீங்கள் தொழவே இல்லை, திருப்பி தொழுங்க. மூணு தடவை சொல்கிறாங்க. மூணு தடவையும் அவர் திருப்பி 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 சொல்கிறார், நீங்கள் தொழவே இல்லை, மீண்டும் தொழுங்க, நீங்கள் தொழவே இல்லை, மீண்டும் தொழுங்க. அப்போ அந்த சஹாபி மூணு தடவையும் தொழுது முடிச்சிட்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்கிறாங்க, வலா துப்சிரு ஹைரஹு ஃபன்னி, இதற்கு மேலே எனக்கு தொழுவ தெரியாது, இதுக்கு மேலே அழகுற எனக்கு செய்ய தெரியல, வ அன்னிஹு, எனக்கு வந்து நீங்கள் சொல்லித்தாங்கன்னு கேட்குறாங்க. ரெண்டு சம்பவம், ரெண்டு சம்பவத்தையும் அழகுற அறிவுரை சொல்கிறாங்க. நீங்கள் அழகாக தொழுகக்கூடாதான்னு சொல்கிறாங்க. ஒன்றில் நீங்கள் தொழவே இல்லை, திருப்பி தொழுங்கன்னு சொல்கிறாங்க. தொழவே இல்லை, திருப்பி தொழுங்கன்னு சொல்கிறாங்க. அவர் இதுக்கு மேலே எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லிக் கொடுங்க என்பதாக கேட்குறாங்க. அமல்களை அழகுற செய்கிறதுனா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக முயற்சி பண்ணணும். ரெண்டு ரெண்டு காய் தொழுது நம்ம பழகணும், பயிற்சி எடுக்கணும். சாதாரணமாக இது வந்துடாதுங்க. எல்லாமே பயிற்சி எடுக்கிறோம்ல, எல்லாமே வந்து நம்ம முயற்சி பண்ணுறோம்ல, படிக்கிறோம்ல, தெரிஞ்சுக்கிறோம்ல, தெரியலைன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்குறோம்ல. தொழுகை நின்று தொழுது பயிற்சி எடுக்கணும். இந்த தொழுகை என்னை வெட்கக்கேடான அருவருக்கத்தக்க காரியங்களை விட்டு தடுக்குதான்னு சொல்லி நம்ம பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்கணும். ஒரு இடத்துல ஒரு வியாபாரத்தில் நிற்கிறோம், ஏதோ ஒரு தவறான எண்ணம் வருது, ஏதோ ஒரு தவறான வந்து ஒரு செயலில் ஈடுபடணும்னு தோணுது. அந்த வியாபாரத்தில் ஒரு ஏமாற்றுதலோ அல்லது வந்து ஒரு பொய்யோ ஒரு ஏதோ ஒன்று கலக்குது. அப்போ நமக்கு பயம் வரணும். இது தொழுகை சரி பண்ணிகிட்டு இருக்கோம் என்பதற்குள்ள அடையாளம். இப்போ அங்கே எனக்கு தொழுகையை சரி பண்ணி கொடுங்க, எனக்கு சொல்லித்தாங்கன்னு கேட்குறப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை சரி பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன செய்யணுங்க, அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் சொல்லுங்கள். தக்பீர் சொல்லிவிட்டு குரானில் உங்களுக்கு வந்து ஃபாத்தியாவை ஓதுங்க, ஃபாத்தியா சூரா ஓதிக்கங்க. அடுத்து குரானில் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை ஓதுங்க, என்ன தெரியுமோ அதை சொல்லிக்கோங்க. அதற்கு அடுத்து அல்லாஹ் அக்பர்னு சொல்லி நீங்கள் ருக்குவுக்கு போங்க. ருக்குவில் எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா, ஒரு கோழி கொத்துற மாதிரி இல்லாமல், போனதும் தெரியல, வந்த நிமிர்ந்ததும் தெரியல என்ற மாதிரி இல்லாமல், தேவையான அளவுக்கு நீங்கள் தசல்லி, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சமாதானம் அடையக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து அதில் நேரம் எடுங்க.
அதில் வந்து அவகாசம் எடுங்க, அடுத்து நிமிர்ந்துருங்க, அடுத்து சஜிதாவுக்கு போங்க. சஜிதால என்னங்க செய்யணும்? போனவொடனே மூணு தடவை சொல்லிட்டு எந்திரிக்கிறது இல்லை, அல்லது 5 தடவை சொல்லிட்டு எந்திரிக்கிறது இல்லை. அப்படி இல்லாமல் அதில் நேரம் எடுங்க. எந்த அளவுக்கு நேரம் எடுக்கணும்? உங்களுக்கு வந்து அவகாசம் எடுக்கக்கூடிய அளவுக்கு, உங்களுக்கு வந்து திருப்தி ஏற்படக்கூடிய அளவுக்கு அவகாசம் எடுங்க. ருக்குலையும் சரி, சஜிதாலையும் சரி, சிறு இருப்புலையும் சரி, அல்லது நிமிர்ந்து நிற்கிறதுலையும் சரி, எல்லா விஷயங்கள்லையும் நேரம் எடுத்து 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 நீங்கள் வந்து நீங்கள் திருப்திப்படக்கூடிய அளவுக்கு வந்து நேரமும் அவகாசமும் எடுத்து அந்த தொழுகையை நீங்கள் நிறைவு செய்யுங்க. பல இடங்களில் நம்ம பார்க்குறோம். இது யாரையும் குற்றப்படுத்துறதுக்கோ அல்லது குறைகளை சுட்டி காட்ட வேண்டும் என்பதற்காகவோ இல்லை. சில இடங்களில் யதார்த்தத்தில் இப்படி தான் நடக்குது. இரவு தொழுகை அல்லது வந்து அவங்க சொல்லக்கூடிய வந்து தஹஜ்ஜத் தொழுகை, தஹஜ்ஜத் தொழுகை 20 ரக்காயத்து, 40 நிமிஷம், 35 நிமிஷம், 30 நிமிஷம். யார் 30 நிமிஷத்தில் முடிக்கிறா? நாங்கள் வாலிபமாக இருக்கிறப்ப திருச்சியில் ஒரு இமாம், நான் பேரெல்லாம் சொல்லலை, ஒரு இமாமு ஒரே இரவில் 2 இடத்துல வந்து தராவி தொழுவ வைப்பார். இங்கேயும் 20 ரக்காயத்து, அங்கேயும் 20 ரக்காயத்து. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பெரிய மதரசாவில் கூப்பிட்டு அவர் சொன்னாங்க, இல்லை நீங்கள் ஒரு இடத்துல ஒரு இரவுக்கு வந்து ஒரு இடத்துல நீங்கள் தொழுவீங்க போதும். இங்கே 30 35 நிமிஷத்தில் முடிப்பார், அங்கே 30 35 நிமிஷத்தில் முடிப்பார். இது தொழுகையே அல்லது இபாதத்தை இது அழகுற செய்கிறதா? எப்படி நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கு? ஃபர்லான தொழுகைகளாக இருக்கட்டும், உபரியான தொழுகைகளாக இருக்கட்டும், நீங்கள் நேரம் எடுத்து செய்யுங்க. நீங்கள் உங்கள் மனசுக்கு திருப்திப்படக்கூடிய அளவுக்கு ருக்குவிலையும் சஜிதாக்கள்லையும் நிலையிலையும் இருப்புலையும் நீங்கள் நேரம் எடுங்க. இந்த தொழுகை, இந்த பயிற்சி, இதுதான் அல்லாஹ்கிட்ட வந்து நம்ம வந்து நம்மளை வந்து நம்முடைய அந்தஸ்தை உயர்த்தும், நம்முடைய வந்து குணநலன்களை மாற்றும். அந்த தொழுகைக்குள்ள பிரயோஜனத்தை இந்த உலகத்தில் அருவருக்கத்தக்க மானக்கேடான காரியங்களை விட்டு தடுக்கணும். அது இந்த உலகத்தினுடைய பிரயோஜனம் தான். அந்த பிரயோஜனத்தை அடைந்து கொள்ளக்கூடிய வகையில் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அந்த மாதிரி பயிற்சியும் முயற்சியும் எடுத்து நம்முடைய தொழுகைகளை, நம்முடைய இபாதத்துகளை அளவுற செய்வதற்குரிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் வழங்கி அருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய முதல் ஜும்மா உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சமீபகால நிகழ்வுகளாக நீங்கள் எல்லாருமே சமூக ஊடகங்கள் அல்லது வந்து பத்திரிகை செய்திகள் இதன் வழியாக நீங்கள் வந்து அவதானிச்சிருப்பீங்க.
கேரளாவிலேருந்து ஒரு நர்ஸு ஏமன் நாட்டுக்கு வந்து வேலைக்காக போகிறாங்க. கேரளா அவங்க வந்து நிமிஷா அவங்க. அடுத்து வந்து ஏமன் நாடு. அங்கே வந்து ஒரு கொலை குற்றம் சாட்டப்படுது, கொலை குற்றம் நிரூபிக்கப்படுது. அதில் வந்து நிரூபணத்திலேயோ அல்லது சாட்சியங்கள்லேயோ அதில் எந்த விதமான வந்து முரண்பாடுகளும் இல்லை. அந்த நாட்டினுடைய அப்பீலுக்கும் போகிறாங்க. கீழ் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றங்களில் அந்த கொலை குற்றத்துக்கு கொலைக்கு கொலை தான், தூக்கு தண்டனை தான் என்பதாக முடிவு செய்யப்பட்டு அதை வந்து அவங்க அப்பீலுக்கும் போகிறாங்க. ஏறக்குறைய வந்து 2-3 வருட காலங்கள் இதில் வந்து தாமதமும் ஏற்படுது. இதில் 2 நாட்டு அரசாங்கங்களும் வந்து இதில் வந்து தலையிடுறாங்க. இந்திய அரசாங்கமும் வந்து இதில் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. அந்த கொலை உண்டவருடைய குடும்பம் அவங்க சொன்னதை தான் நம்ம வந்து கவனிக்கணும். இங்கேயும் சில விஷயங்கள் நடக்குது. எங்கங்க திருப்புவனத்தில் சில விஷயங்கள் நடந்தது. போலீஸ் வந்து ஒருத்தர் வந்து அடித்து, அஜித்குமாருங்கிறவர் அடித்து கொன்னாங்க. அன்றைய இரவுலேயே வந்து என்னங்க காம்பன்சேஷன் வந்து தொகை பணம் தரப்படுது அல்லது வேலை வாய்ப்புக்கு வந்து உத்தரவாதம் அளிக்கப்படுது என்பதாக சொல்லி அந்த குடும்பத்தை வந்து என்ன பண்ணிட்டாங்கங்க, காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. கொலை குற்றம் வந்து நல்லா பகிரங்கமாக தெரியுது. 5 பேர் 6 பேர் சேர்ந்து அடித்து கொன்னுட்டாங்க. அதுக்கு எந்த விதமான நீதியும் வழங்கப்படலை. அந்த வழக்கு முடித்து வைக்கப்படலை. ஒரு வருஷமோ 2 வருஷமோ 4 வருஷமோ கழித்து அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டு அவங்க குற்றவாளியா இல்லையா என்றது வந்து ஒரு இதாகலை, ஒரு முடிவுக்கு வரலை. அதுக்கு முன்னாடியே இவங்களை அந்த வழக்கிலிருந்து அந்த குற்றச்சாட்டிலேருந்து விடுவிச்சதுக்குள்ள வழிமுறைகள், விடுவிச்சதுக்குரிய செயல்பாடுகள் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அங்கே என்னங்க, தீர்ப்பு அளிக்கப்பட்டுருச்சு. அவங்க அப்பீலுக்கும் போயிட்டாங்க. அப்பீல்லையும் ஒரு குற்றவாளி தான், இவருக்கு வந்து மரண தண்டனை தான் என்பதாக முடிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கிடையில் வந்து அரசாங்கங்கள் வந்து இதில் வந்து அதை வந்து நீர்த்து போக செய்வதற்கு அல்லது வந்து அதை வந்து தள்ளுபடி பண்ணுறதுக்குள்ள வேலைகள் பார்க்குறாங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். இது எதுவும் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஞாபகப்படுத்த வேண்டிய விஷயங்கள், பல ஊடகங்களில் பல செய்திகளில் வந்த விஷயந்தான். இல்லை நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, அந்த குடும்பத்தினர் இங்கே எப்படி நடந்துக்கிறாங்க, இங்கே சட்டத்தினுடைய ஆட்சி, சட்டத்தினுடைய வழிமுறை, சட்டத்தினுடைய அமலாக்கம் எப்படி இருக்குது, அங்கே எப்படி இருக்குது, ஒரு இஸ்லாமிய சட்டம், சரியத் சட்டம் நிலைநாட்டப்படக்கூடிய ஒரு நாட்டில் அங்கே எப்படி இருக்குது, குறிப்பிட்ட இந்த வழக்கு, குறிப்பிட்ட இந்த சம்பவம், அங்கே பாதிக்கப்பட்டவனுடைய குடும்பம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, இதில் வந்து சரியத்துக்கு உட்பட்டு குர்ஆனுடைய அடிப்படையில் என்ன தண்டனை இதுக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கோ, என்ன அறிவிக்கப்பட்டிருக்கோ, அதை தவிர வேறு அதுக்கு குறைவான வேறு எதையும் நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கொலைக்கு கொலை, இப்போ கொலை செஞ்சார், நிரூபிக்கப்பட்டுருச்சு, மரண தண்டனை என்பது அறிவிக்கப்பட்டுருச்சு, அதுக்கு குறைவான எதையுமே நாங்கள் ஏற்றுக்கிட மாட்டோம். அதுக்கு குறைவான எதுங்க? பிளட் மணி.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. என்னுடைய சகோதரனுடைய கொலைக்கு என்ன செய்யப்படணும்? சரியத் சட்டத்தின் அடிப்படையில் அது நிறைவேற்றப்படணும். இப்போ நம்மள பல இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, நம்மள பல மக்கள் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, சமூக ஊடகங்களில் இல்லை வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம வந்து நிறையா புழக்கத்தில் இருக்கிறோம். எத்தனையோ விஷயங்கள் நம்ம செய்கிறோம், பார்க்குறோம், கேட்குறோம். இந்த மாதிரி விஷயங்கள் மார்க்கத்தில் என்ன குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? கொலைக்கு கொலை தான் தீர்வு, கொலைக்கு கொலை தான், பழிக்கு பழி தான் வந்து தீர்வு. அதில் உங்களுக்கு வாழ்வு அளிக்கப்படுகிறது என்பதாக சொல்லப்படுது. இந்த விஷயத்தை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடியவங்களாக இருக்கணும். எந்த அளவுக்கு அவதூறும் கற்பனையும் பிரச்சாரங்களும் அல்லது வந்து கற்பிதங்களும் கற்பிக்கப்படுது இஸ்லாத்தை பற்றியும் இஸ்லாத்துடைய நடைமுறைகளை பற்றியும். குறிப்பிட்ட இந்த வழக்கை பற்றி கூட வந்து நிறையா வந்து தப்பிதங்கள் கற்பிதங்கள் பரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. நாம் தெரிஞ்சவங்க படித்தவங்க இந்த மாதிரி விஷயங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த வழக்கில் இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன தண்டனை, என்னென்ன இங்கேயா இருந்தால் என்ன நடந்திருக்கும், தண்டனையோ மரண தண்டனையோ அல்லது வேறு ஏதோ ஒரு தண்டனையை கொடுத்துருந்தாலும் இதை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட போயிடுது? ஜனாதிபதிகிட்ட போயிடுது. இது மன்னிக்கக்கூடிய அதிகாரம் குடியரசுத் தலைவர்கிட்ட போயிடுது. இங்கே மார்க்கத்தில் அப்படி இல்லை. மார்க்கத்தில் யார் மன்னிக்கணும்னு சொன்னாக்கா யார் பாதிக்கப்பட்டிருக்காரோ அவர் மன்னிக்கணும். அவர் பிளட் மணி வாங்கிட்டு மன்னிக்கலாம், அல்லது வந்து வாங்காமலே கூட அவர் மன்னிக்கலாம். எத்தனையோ சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா அந்த மன்னிக்கக்கூடிய அதிகாரத்தை கொண்டு போய் அது இருக்குது சம்பந்தமே இல்லாத ஒரு அதிகார மட்டத்தில் கொண்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயங்களை மக்கள்கிட்ட நம்ம அம்பலப்படுத்தணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மார்க்கம் இதுதான் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா மக்களை ஈர்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. பல இடங்களில் இதை சொல்லவும் செய்கிறாங்க, மாற்று மத சகோதரர்களே சொல்கிறாங்க. இதுக்கு வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது தான் அழகான தீர்வு. பல்லுக்கு பல்லு, கண்ணுக்கு கண்ணு, கொலைக்கு கொலை தான், மரண தண்டனை தான், இதுதான் அசலான தீர்வு என்பதாக பல மக்கள் மாற்று மத சகோதரர்களே பதிவுகளும் போடுறாங்க. அந்த பின்னூட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதுவும் செய்கிறாங்க. நாம் இதை மக்கள்கிட்ட விளம்பரப்படுத்தக்கூடியவர்களாக இதை வந்து என்ன நடந்திருக்கு, எப்படி வந்து தண்டனை அளிக்கப்பட்டிருக்கு, இல்லை என்ன அப்பீல் செய்யப்பட்டிருக்கு, ஏன் அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் இந்த மன்னிக்கக்கூடிய அதிகாரத்தை பாதிக்கப்பட்டவங்க கையில் கொடுக்கறது தானே நியாயம், அந்த குடும்பத்தில் கொடுக்கறது தானே நியாயம் என்ற விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்களாக, அதை அம்பலப்படுத்தக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைத்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தக்கூடியவர்களாக உங்களையும் என்னையும் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய ஜும்மா உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.